வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியெல்லாம் பிரதமர் குறைச்சிட்டாரு, அப்படி தானே? ஆ, குறைச்சிட்டாரா குறைக்கலையா? குறைச்சிட்டாரு. ஒரு கிலோ தக்காளி விலை எவ்வளவு? ஒரு கிலோ தக்காளி விலை எவ்வளோடா? 1 ரூபா. ஆ, ஒரு கிலோ வெண்டைக்காய் விலை எவ்வளோ? 2 ரூபா. ஒரு கிலோ துவரம்பருப்பு விலை எவ்வளோ? 3 ரூபா. ஒரு கிலோ பாசிப்பருப்பு விலை எவ்வளோ? 4 ரூபா. ஒரு கிலோ அதுக்கப்புறம் என்னது, ஏலக்காய் விலை என்னவது? 50 பைசா. அப்படி விலை தாறுமாறாக குறைஞ்சிருச்சு, இல்லத்தரசிகள் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த பொசக்கட்ட தினமலர் இருக்கான் தினத்தந்திக்காரன். திடீர்னு அவனுக்கு என்னதான் ஒழுங்காக பிரிட்டு போடுவான். திடீர்னு அவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு தெரில, சிங்சா ஜால்ரா பயங்கரமாக அடிப்பேன். அதில் அவன் விலை குறைஞ்சிருச்சுன்னு போட்டது கூட 1 ரூபா குறைஞ்சாலும் குறைஞ்சது தான், அது வேறு விஷயம். ஆனால் இல்லத்தரசிகள் மகிழ்ச்சின்னு போட்டான் பாடுறா, அதுதான்டா என்னால் தாங்க முடியல. எந்த இல்லத்தரசியில மகிழ்ச்சி இறக்குறாங்க? 100 ரூபாயை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு சம்பாரிச்சுக்கிட்டு போய் ஒரு மளிகை சாமான் கடையில் ஒரு பொருள் வாங்கினா எவ்வளோடா அவன் பிடிங்கிறான்? 100 ரூபாயும் பிடிங்கிறான். அந்த அளவுக்கு விலைவாசி பயங்கர எகிரிக்கிட்டு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு ஜிஎஸ்டியில் 5 மற்றும் 18 விலை குறைப்பை பிரதமர் செய்து விட்டார். உங்களுக்கெல்லாம் இரட்டிப்பு போனஸு போட்டுருந்துச்சா? இரட்டிப்பு போனஸ்னால் எவ்வளோ? 1 1 2, ஒவ்வொரு ரூபா 2 ரூபா உங்களுக்கு போனஸா? ஆ, உப்பு விலையில் 50 பைசாவும் புளி விலையில் நாலாவும் குறைச்சா அதுக்கு பேர் விலை குறைப்பாடா? கேஸ் விலை மன்மோகன் சிங் எவ்வளோடா வச்சுட்டு போனார்? எவ்வளோ வச்சுட்டு போனார்? 400 ரூபா வச்சுட்டு போனார்ல. இப்போ நீங்கள் எவ்வளோடா வச்சுருக்கீங்க? 1000 ரூபா வச்சுருக்கீங்க. பெட்ரோல் இப்போ ரேட்டு இல்லடா, ஜிஎஸ்டி இப்போ குறைச்சிங்கல்ல, பெட்ரோல் வேறு குறைஞ்சா குறையலையாடா? குறைஞ்சா குறையல, 110 அப்படியே மெயின்டைன் பண்ணுறீங்கல்ல. கேஸ் விலை குறைஞ்சா? இங்கே விடிய காலையில் எல்லா பயலுகளும் வந்துக்கிட்டு எதடா போய் பற்ற வைக்கிறாங்க? கேஸை தானே பற்ற வைக்கிறாங்க. அந்த விலை குறையணுமா வேணாமா? இல்லத்தரசி எப்படி மகிழ்ச்சியாக இருப்பாங்க? ஆ, இன்னைக்கு தங்கம் விலை எங்கே எகிரிக்குச்சு? ஒரே நாளில் எவ்வளோடா ஏறிடுச்சு? 1150 ரூபா ஏறி இப்போ 88,000 எங்கேயோ எகிரிக்கு போயிடுச்சு. இல்லத்தரசி மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? பின்னாடி இங்கே சொம்படிக்கிறதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு போய் துணை குடியரசுத் தலைவராக ஒரு ஆளை போட்டீங்கல்ல, அவர் பேர் என்னமோ ஏதோ, அந்த பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அவர் இன்னைக்கு என்ன சொம்படிச்சிருக்காரு? யாருமே செய்யாத காரியத்தை பிரதமர் மோடி அவர்கள் செய்கின்றார்கள். அவ்வளோ தூரம் மக்களுக்காக செய்கின்றார்கள். யாருமே செய்யாத காரியத்தை என்னடா செஞ்சாரு? ட்ரம்ப் கிழமை என்னடா பண்ணி வச்சிருக்கிறான்? 88 லட்சம் ரூபாய் H1B விசாவுக்கு. ஒரு பையன் இன்னைக்கு வந்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகவே முடியாது, அப்படி ஆக்கிட்டான்ல. எடிட்டோரியல் நீ என்னத்தை வாஸ்த? அமெரிக்காவின் கனவு தகர்ந்து விட்டதுன்னு சொன்னியா? இனிமே நீ படித்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு போக முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதாடா? நீ ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக படிச்சுட்ட, +2 முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் எடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்ட, என்ன ஃபுல்லாக வந்து கோடிங்கெல்லாம் படித்து முடிச்சிருக்க. இப்போ நீ அமெரிக்காவுக்கு போகணும், போக முடியுமா போக முடியாதா? உன்னால் போக முடியுமா முடியாதா? எவ்வளோ எத்தனை லட்சம் கட்டணும்? எத்தனை லட்சம் கட்டணும்? 88 லட்சம் கட்டணும்ல. உன்ட்ட இருக்கா? 88 ரூபா கூட உன்ட்ட இல்லைடா. 88 லட்சம் ரூபாய் உன்னை கட்டிக்கிட்டு அங்கே வேணா அப்படி ஒன்று ஒரு கூந்தலை பிடுங்குறதுக்கு அங்கே அமெரிக்காவுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்டா 88 லட்சம் இருந்துச்சு, நான் ஏன்டா அங்கே போக போகிறேன்? 88 லட்சத்துக்கும் 1 கோடிக்கும் எவ்வளோ நம்ம வித்தியாசம்? 12 கோடி 12 லட்சம் தான். 1 கோடி ரூபாய் வச்சிருக்கிறேன், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க இந்தியாவில், எவ்வளோ பெரிய வளமான வாழ்க்கையை வாழ முடியும் 1 கோடி ரூபாய் வச்சிருக்கிறவன். அப்புறம் என்னத்துக்குடா இங்கேருந்து அவன் இங்கே அமெரிக்காவுக்கு போய் லொங்கு பண்ணணும், பயந்துக்கிட்டே வாழணும்? அந்த அளவுக்கு கேடுகட்ட வெளியுறவுத்துறையை இங்கே வச்சுக்கிட்டு ஒரு எதிர்த்து கேள்வி கேட்க முடிஞ்சாடா? எதிர்த்து கேள்வி கேட்க முடிஞ்சா? எவ்வளோ வரி இப்போ உங்களுக்கு? 25, 50, இப்போ 100. 100 வரி கேட்க முடிஞ்சா? கேள்வி கேட்க முடிஞ்சா? 40 முறை என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? நான் தான் போறேன்னு நிறுத்தினேன் சொன்ன அப்படி ஒரு முறையாவது உங்களால் ஏற்று பேச முடிஞ்சா? இன்னைக்கு சீனாக்காரன் என்ன பண்ணிட்டான்? எவன் எவன் கட்டட வேலை பார்க்குறானோ, எவன் எவன்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் ஆசைப்படுறானோ அத்தனை பேர் ஏன்ட்டவான்னு சொல்லிட்டானா? சீனா உலகத்திலேயே சீனா எப்பேற்பட்ட நாடு, பயங்கரமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தொழில்துறையிலையும் சரி விவசாயத்திலையும் பயங்கரமாக முன்னோடி மாநிலம், முன்னோடி நாடு அது. படிச்சதில் நீங்கள் சிங் சாங் சிங் சிங்லாம் அந்த காலகட்டத்தில் எப்படி இன்லாண்டில் இரும்பின் இதை தேவையை அறிவதற்கு முன்னாடியே இவங்க எத்தனாயிரம் டன்னை இரும்பை வந்து குமிச்சு வச்சுருந்துருக்காங்க லீக் பீரியடில் 1600களில். அப்போ அந்த அளவுக்கு சீனாக்காரன் எவ்வளவு அட்வான்ஸாக இருக்கிறான். இப்போ இந்த மாதிரி அமெரிக்காக்காரன் கடுமையாக நசுக்கும் போது பொதுமக்களுடைய வாழ்வுரிமையை மேம்பாடுவதற்காக என்கிட்ட வா உனக்கு விசா தரேன்னு சொல்லி ரொம்ப ஈஸி விசா கொடுக்கும்போது எல்லா பையனும் எங்கே போவாங்க? அமெரிக்காவுக்கு போவானா சீனாவுக்கு போவானா? எங்கடா போவான்? டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறா. எங்கே போவான்? சீனாக்கு தானே போவான். கரெக்டாக பதில் சொல்லு. அமெரிக்காக்காரன் கதவை பூட்டிட்டான், சீனாக்காரன் கதவை திறந்து விட்டான். எங்கே போவான்? அத்தனை பேரும் சீனாவுக்கு தான் போவான். அப்போ சீனாவில் தொழில் வளர்ச்சி பெருகுமா குறையுமா? பெருகும். அப்போ அவனோட நாடு வளர்ச்சி அடையுமா வளர்ச்சி அடையாதா? வளர்ச்சி அடையும். அப்போது நீ வந்துக்கிட்டு வரிய போடுற, உன் மேலே வரிய போடுறேன் கேட்கறதுக்கு துப்பு, ஏன் வரிய போட்டேன் கேட்கறதுக்கு துப்பு இல்லை. இங்கே வந்துக்கிட்டு தட்டுமுட்டு சாமானில் 1 ரூபா குறைஞ்சிருச்சு, 50 ரூபா குறைஞ்சிருச்சு, 50 பைசா குறைஞ்சிருச்சு. அப்போ விலை குறைப்பு தானே? 8வது பாஸ் தம்பி. <laughs> நான் வந்து அண்ணே நீங்கள் வந்து 10வது ஃபெயிலு, ஆனால் நான் 8வது பாஸ். பாஸ் பெருசா பெருசு ஃபெயில் பெருசா? சொல்கிறான் கவுண்டமணி செந்தில்கிட்ட கேட்பான். அப்படி செந்தில் சொல்கிறான், டேய் கோமுடி தலைவா, டேய் நான் 10வது பாஸ்டா, இல்லை 10வது ஃபெயில்டா. அண்ணே நீ 10வது ஃபெயில்னே, நான் 8ஆம் கிளாஸ் பாஸ். பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா? நீ சொல்கிறா பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா?
பாஸ் தான் பெருசு. 8வது பாஸ் பெருசா, 10வது ஃபெயில் பெருசாடா?
பாஸ்.
8வது பாஸ் பெருசா, 10வது ஃபெயில் பெருசா?
எட்டாவது பாஸ்.
8வது பாஸ் தான் பெருசா, 10வது ஃபெயில் சிறுசா?
ம்.
கோமட்டி மண்டியா, நீ எத்தனாவதுடா படிக்கிற?
ஒன்பது.
9வது. இடையில ஒன்று பாஸ் பண்ணியிருக்கலடா. அப்போ 10வது தான்டா 10வது ஃபெயில் தான்டா பெருசு. செந்தில் இப்படி ஒரு காமெடி நம்ம தமிழ் சினிமாவில் இருக்குது. அந்த மாதிரி இவனுக்கு என்னடானா, உனக்கு 10வது ஃபெயில்னு சொல், 8வது அவர் என்ன சொல்லிட்டாரு, 8வது பாஸ்ன்னு சொல்லி கதவை பூட்டிட்டாரு. இவங்க என்ன சொல்கிறாங்க, 10வது ஃபெயிலு. இல்லை இல்லை, 10வது ஃபெயில்னு சொல்லி கதவை பூட்டிட்டாரு. இங்கே மோடி என்ன சொல்கிறாரு, நான் 8வது பாஸுங்கிறாரா. 10வது ஃபெயில்னு சொல்லி உன்னை அனுப்பி கதவை பூட்டிட்டாங்க. இல்லைப்பா, இது நான் 8வது பாஸு அப்படி சொன்னேன்னா அப்புறம் இருக்கிறவனுக்கு காண்டாகுமா ஆகாதா? ஆகும்ல. இப்போ இந்த கூத்து தான் நடத்திட்டு இருக்கீங்க. இங்கே என்னடானா பேப்பரில் விளம்பரம் மேலே விளம்பரம் போட்டு தாக்குறீங்க. விலை குறைந்து விட்டது, அது செய்து விட்டது, இது செய்து விட்டது, அத்தனை விலையும் குறைந்து விட்டது. எவ்வளோடா விலை குறைஞ்சுன்னு பார்த்தா 1 ரூபாடா. 10 ரூபாய்க்கு 9 ரூபாய்க்கு என்னடா வித்தியாசம்? 10 ரூபாய்க்கு 9 ரூபாய்க்கு எவ்வளோ வித்தியாசம்? 1 ரூபா வித்தியாசம். உன் டவுசர் நிறையாக 1 ரூபா காசுகளாக நிறைய போகிறது. இரட்டிப்பு போனஸ். இந்த டவுசர் நிறைய 1 ரூபா, அந்த டவுசர் நிறைய 1 ரூபா. அந்த 1 ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ண முடியுங்க? சிங்சா சால்றவனா அடிக்கலாம். ஆ சிங்சா அப்படிதானே? விலை குறைப்புங்கிறது இப்போ என்னது? நாடகமா நாடகம் இல்லையா? நாடகம் தானே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. எம்பி வெங்கடேசன் என்ன கேட்டாரு? என்னப்பா ஓவரா பெரிய தாம் தும்முனுக்கு பெரிய அளவுக்கு இந்தியாவின் விலையை குறைத்து விட்டோம் அப்படி இப்படின்னு சொல்றீங்களே, ஏன் இப்போ இந்த 11 வருஷமா இந்தியாவோட விலையை குறைக்காம இருந்தீங்கல்ல, அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா அப்படின்னு கேட்டால் புஸ் ஒன்றும் இல்லை, பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கேலியும் கிண்டலும் இந்த எக்கனாமிக்ஸை காட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கம் விலை ஏறி இருக்கே, அதுக்கு என்ன பதில்? அந்நிய செலாவணியுடைய விலை ஏறி இருக்கே, டாலருக்கு இணையான அந்நிய செலாவணி ரேட் இன்னைக்கு எவ்வளோடா? ஒரு டாலர் அமெரிக்காவில் 1 ரூபா, இந்தியாவில் எவ்வளோடா? 89 ரூபா. அது பெருசா மரியாதையா? அமெரிக்காவில் 1 ரூபாய்க்கு வாங்குற குச்சி மிட்டாய்க்கு நீ எவ்வளோ கூட வாங்க கட்டணும்? 88 ரூபாய் கொடுத்தா தான் குச்சி மிட்டாய் வாங்க முடியும். அந்த அளவுக்கு இங்கே கேடுகட்டு போய் இந்திய பொருளாதாரம் கிடக்குது. இதில் என்னடானா தீபாவளி பரிசு, துர்கா பரிசுன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மண்டையை கழுவுறதுக்கு ஃபுல்லாக விளம்பரம். விளம்பரமே உன் பேர் விளம்பரம் தானா? விலையை நீ எப்பயோ உண்மையிலே குறைக்க போகிற? எப்போ குறைக்க போகிற? எப்போ உன் டவுசர் நிறைய காசுகளாக வந்து நிறைய போகுது? நிறையுமா? நிறையுமா? ஓட்ட பாத்திரம் என்னைக்காவது நிறையுமா? அப்போ ஓட்ட பாத்திரம் எது? அம்மா சுட்ட வடை. அது என்ன வடை? பெரிய ஓட்ட வடை. ஊர் போய் சேராத பொருளாதாரம், விலை குறைப்பு. இது ஆளை குளிப்பாட்டக்கூடிய பேச்சு, ஏமாற்றக்கூடிய பேச்சு.
பாய்.